ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம செய்யக்கூடிய சேவை, பாபா நம்மளை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய சேவையில் மிக உயர்ந்த சேவை என்னென்னா, அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, சேவையிலே மிக உயர்ந்த சேவை என்னென்னா, தன்னை ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணுறது. நினைவு பண்ணுறதுனாலேயே நிறைய உதவி நீங்கள் இந்த முழு உலகத்துக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும், அதுக்கப்புறமேட்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வாயுமண்டலம் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அப்போ இந்த நினைவில் வந்து அவ்வளோ சுகம் அந்த சேவை வந்து அடங்கியிருக்கு. அதனால தான் பாபா வந்து டெய்லியும் வந்து நினைவு பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனால அவமரியாதை ஏற்படுது. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நல்லா வந்து சேவை செய்கிறீங்க, ஆனால் வந்து இந்த விஷயம் பண்ணுறதுனால மிகப்பெரிய அவமரியாதை ஆயிடுது. அது என்னென்னா, மறைச்சி வைக்கிறது, இன்னொன்று வந்து யாருக்கும் தெரியாமல் திருடிக்கிறது, யாருக்கும் தெரியாமல் வந்து கொஞ்சோண்டு திருடிக்கிறது. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் ஒரு ரூபா ஒரு பைசா திருடினாலும் திருட்டு தான், 1 லட்சம் திருடினாலும் திருட்டு தான், திருட்டு வந்து திருட்டு தான். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் திருடினேன், நான் வந்து இதை தானே எடுத்தேன், இது ஒன்றும் தப்பு இல்லையே. அந்த மாதிரி நம்மளோட அந்த பழக்கம் இருந்ததுனாலே நம்ம முழுமையான தூய்மையானவர்கள்னு சொல்ல முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போது இனிமையான குழந்தைங்களே, இங்கே வந்து யார் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கான்னு புரியுதா? எல்லையற்ற தந்தை பரம்பிதா பரமாத்மா வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த ஞானத்தை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இங்கே வந்து இங்கே யோகா அப்படின்னா இந்த ஹடயோகம்லாம் கிடையாது. கை காலை வந்து அங்கேயும் இங்கேயும் வளைக்கிறது, தலை மேலே போட்டுக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கையை காலை அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து இந்த சயின்டிஸ்ட், இந்த சயின்டிஃபிக்கான விஷயம் அப்படின்னு கூட கிடையாது. ரொம்ப அறிவியல் பூர்வமான இந்த சயின்ஸு அது இதுன்னு நிறைய சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் இது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகம், புத்திக்கான யோகம். புத்தியை வந்து நம்ம அதை வளைக்கிறது, அதாவது வளைக்கிறதுனா அது வந்து புத்தியோட பவர் வந்து கம்மியாக இருந்தது. இப்போ புத்தியோட பவரை வந்து அதிகப்படுத்துறது. அது எப்படின்னா, நம்ம புத்தியால் ஆத்மான்னு நம்மளை ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கிட்டு நம்ம அப்பா பரம்பிதா பரமாத்மாவை நினைவு பண்ணுறது, அதுதான் வந்து யோகாவே. நல்லா புத்தியில் வந்து நம்ம என்ன காரியம் பண்ணிகிட்டு இருந்தாலும், நம்ம என்ன உடல் ரீதியாக என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் புத்தி மூலியமாக அப்பாவை நினைவு பண்ணிட்டு அவர் சொன்ன அந்த உலகத்திலே இருக்கிறது. ஏன்னா இந்த பழைய உலகம் வந்து முழுசாக முடிய போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ புது உலகத்தில் நம்ம புத்தி வந்து இருக்கணும். நம்ம புத்தி வந்து அங்கே வாழ்கிற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கணும். இங்கேயே அங்கே போய் தான் வாழ்வோம்லாம் கிடையாது. இங்கேயே நம்ம வந்து நம்ம சத்தியுக தேவதைகள், சம்பூர்ண ஆத்மா நம்ம அப்படின்றதுல நம்ம அந்த புத்தி வந்து அங்கே இருக்கணும். அந்த நினைவுலேயே இருக்கும்போது இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு யோகா. ஆனால் இது சில பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. புத்தியை வந்து எப்படி பாபா அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கே. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தூய்மை ஆகுங்க. தூய்மை ஆகிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து புத்தி வந்து ஸ்ட்ரெயிட் ஆகிடும். அது எப்படி பாபா தூய்மை ஆகிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அது. ஏன்னா இந்த மாயா வந்து அந்த மாதிரி புயலை எடுத்துகிட்டு வருது. புத்தி ஒரு பக்கமே இருக்க மாட்டேங்குது. அது அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. வேறு எதேதோ எண்ணங்கள் வருது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே பாபா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அந்த மாதிரி தான் குழந்த மாயா வரும். நீங்கள் வந்து உங்கள் புத்திக்கு வந்து கட்டளை கொடுக்கணும். பாபாவை மட்டும்தான் நீ நினைவு பண்ணணும், பாபா சொல்லக்கூடிய வழிகளை மட்டும்தான் பின்பற்றணும் அப்படின்னு அது எங்கெங்கே அலைஞ்சாலும் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு கொண்டு வாங்க. பாபா சொல்லக்கூடிய ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்த உயர்ந்ததுலேயும் உயர்ந்த சேவை, அதாவது ஸ்ரீமத்து படி பக்காவாக சேவை செஞ்சிட்ருக்கிறவர் இந்த தாதா பிரம்ம பாபா. ஸோ அவரை பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க, உயர்ந்த சேவை நம்மளும் செய்கிறோமா இல்லையா அப்படின்னு. பாபாவும் வந்து பார்க்குறாரு, எந்த குழந்தை எந்த மாதிரி சேவை செஞ்சிட்ருக்காங்க, இவங்க வந்து ஸ்தூலமான சேவை செஞ்சிட்ருக்காங்களா, இல்லை சூட்சமமாக செஞ்சிட்ருக்காங்களா, இல்லை வீணாக ஏதாவது யோசிச்சுட்ருக்காங்களா, இல்லை டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களா, வீணாக பேசி ஏதாவது பண்ணிகிட்ருக்காங்களா, என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாபா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு நொடியும் வந்து நம்மளை கவனிக்கிறாரு.
அப்போது நம்ம என்ன சேவை செஞ்சிட்டே இருக்கணும், ஏதாவது வந்து சேவை வந்து சேவையில் பிஸியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நம்மளோட சேவை செய்கிறதுனால பாபாவுக்கு வந்து லாபமா அப்படின்னு பார்த்தா கிடையாது, நமக்கு தான் வந்து நன்மை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது ஏன்னா இந்த சங்கம யுகத்தில் தான் வந்து பல பிறவிகளுக்கு நம்மளுக்கு இப்போது நம்ம என்ன செஞ்சோமோ அது வந்து திரும்பி ரிட்டர்ன் வரும். ஒரு பிறவிக்கு ரெண்டு பிறவிக்கு கிடையாது, பல பிறவிக்கு வரும். அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு சேவை வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஸ்தூலமான சேவை செஞ்சிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு ஏதாவது நம்ம சூட்சுமமாக செய்யணும். ஏன்னா எப்பயுமே வந்து ஸ்தூலமான சேவைகள் செய்ய முடியாது. கொஞ்ச நேரம் நம்ம உட்காருவோம், அதாவது எதுவுமே பண்ணாமல் இருப்போம். ஆனாலும் அந்த டைம்லேயும் நம்ம வந்து சூட்சும சேவை வந்து செய்யணும். ஸோ இந்த மாதிரி நம்ம இருந்துக்கிட்டே இருக்கும் போது நம்ம வந்து முயற்சி பண்ணி முன்னாடி போயிட்டே இருப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து நினைவு யாத்திரையில் இருக்கணும், பாபாவோட நினைவில் இருக்கணும், அவங்கள விட நம்ம முன்னே போகிறோமா அப்படி இப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா வந்து போட்டி போட்டு முயற்சி பண்ணுறாங்க, அவங்களோட நம்ம இன்னும் நல்லா நினைவு பண்ணணும் அப்படின்னு. அது நல்லது தான். போட்டி வந்து நினைவு இதில் வந்து இருக்கிறது நல்லது தான். ஆனால் வந்து அதனால் வந்து பொறாமைப்படக்கூடாது. அதாவது இவங்க வந்து இப்படி செய்கிறாங்களே அதை தடுக்கணும் அப்படி இப்படின்லாம் நினைக்கிறது வந்து அது மிகப்பெரிய பாவமாயிடும். அதனால் நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு பாபா சொன்ன சேவைகளை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மற்றவங்களை யாரையும் பார்க்காம நம்மளுக்கு என்ன பாபா சொல்லியிருக்காரோ அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து நம்ம போட்டி இல்லாமல் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு நாமளே வந்து போட்டியாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பாபாவும் செக் பண்ணுறாரு, நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து ஒழுங்காக சேவை செய்கிறாங்களா என்ன அப்படின்னு பாபா வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ ஏன்னா இப்போது நம்ம ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னா ஏதாவது பண்ணாதானே அங்கே போக முடியும் ராஜ்யத்துக்கு. அப்போது அதனால் வந்து நம்ம தான் நமக்கு நாமளே கருணை காமிச்சு நம்ம வந்து ஏதாவது பண்ணணுமே. இப்போது இந்த டைமில் நம்ம பண்ணலன்னா எந்த கல்பத்துலேயும் பண்ண மாட்டோமே, சரி என்ன பண்ணுறது? பாபா மெயினாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களே பாபாவோட அறிமுகத்தை கொடுங்க. யாருக்காச்சும் இப்போது பாபாவை நினைவு பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இல்லைன்னா வந்து சூட்சமாக அவங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வேறு விதமாக ஏதாவது சொல்லுங்கள். அவங்களுக்கு சூட்சமமாக அவங்களுக்கு சக்திகளை கொடுங்க, பாபாவோட திருஷ்டி எடுத்து கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவை வந்து உங்கள் கூட இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து நல்லபடியாக பண்ணணும்.
வீட்டில் நாங்கள் இருக்கிறோம், அவங்க வந்து சொன்னாலும் கேட்க மாட்றாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து சூட்சுமமாக அவங்களுக்கு வந்து அவங்களும் புரிஞ்சுப்பாங்க கண்டிப்பாக அப்படின்னு அந்த சூட்சுமமாக அந்த அந்த நல்ல விருப்பங்கள் வைங்க. அப்புறம் பாபாவோட சக்திகள், அந்த அமைதியோட சக்தியை வந்து பரப்பிட்டே இருங்க. ஆத்மான்னு உணர்ந்துக்கிட்டு நல்லா அதை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருங்க. சூட்சும உலகத்தில் இருந்து நம்ம முழு உலகத்தையும் பார்த்து முழு உலகத்துக்கும் சக்திகள். இப்போது யாருக்கும் வந்து ஒரே குழப்பத்தில் இருக்காங்க, தைரியம் இல்லாமல் இருக்காங்கன்னா அந்த தைரியத்தோட சக்தி, அப்பாவோட சக்தியை எடுத்து கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு என்ன நடக்கும்னா, நம்ம வந்து அந்த மாதிரி தைரியமாக இருப்போம். நம்மளுக்கு வந்து எல்லா அமைதி, அன்பு இது அதிகமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம இப்போ கொடுக்கறதுனால பாபா தான் வந்து அந்த சக்திகளை கொடுக்குறாரு. நம்ம கொடுக்க கொடுக்க என்ன நடக்கும்னா, நமக்கு தான் வந்து அது பாதுகாப்பாக வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதனால் நம்ம பாபாவும் செக் பண்ணிகிட்டே இருக்கார், எவ்வளோ குழந்தைங்க வந்து எவ்வளோ சேவை செஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னு. அதே டைமில் இந்த இதுவும் இருக்கக்கூடாது, அதாவது திருடி நம்ம வந்து பசி, ஏன்னா இந்த பசி எடுக்கும் போது இந்த வயிறு எரியும் போது தான் அந்த விகாரங்களும் வருது. வயிறை வந்து எரிய விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதாவது அதுக்கு தண்ணி கொடுத்து அணைக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே தண்ணி கொடுத்து அதை வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு இந்த சரீரத்துக்கு வந்து உணவுகள் கொடுக்கணும். அது இறைவன் இப்போது நமக்கு ஞானம் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா முக்கியமான சரீரம் வந்து இந்த டைமோட சரீரம் தான். இப்போ இந்த சரீரத்தை வந்து நல்லபடியாக நம்ம உணவுகள் கொடுத்து, காலை வேளையிலேயே நம்ம வந்து உணவுகளை கொடுத்து நம்ம வந்து நல்லபடியாக அதை வயிறை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது நல்லா தூய்மையான உணவு ப்ளஸ் அது எரியிற மாதிரி, அதாவது பசிக்கிற மாதிரி நம்ம வச்சுக்காமல் இருக்கணும். அதுக்காக எனி டைம் சாப்பிட்ணுன்னு கிடையாது. லிமிட்டாக சாப்பிட்டாலும் நல்லா குவாலிட்டியானதை சாப்பிட்டுட்டு தண்ணி வந்து அடிக்கடி நம்ம வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணும். குடிக்கிறதுனால அந்த தண்ணி உடம்புக்கு வந்து அதிகமாக தேவைப்படுது. அதுவும் இந்த டைமில் வந்து ஹீட் வேவ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் வந்து பூமியில் வந்து சூரியனோட அந்த கதிர்வீச்சுகள் அதிகமாக படுறதுனால தண்ணி வந்து நம்ம அதிகமாக வந்து இந்த உடம்புக்கு கொடுக்கணும். இல்லைன்னா வந்து சில பேருக்கு என்ன தோணுதுன்னா, பாபா சொல்கிறாங்க நம்ம வந்து மாம்பழத்தை சாப்பிட்றலாம், அதை வந்து யாராவது எடுத்து வச்சுருப்பாங்க அப்படின்னா அதை எடுத்து சாப்பிட்றலாம், அவங்கள கேட்காமையே பர்மிஷன் கேட்க, சென்டர் தானே, நம்ம அப்பாவோட சென்டர் தானே அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த இதில் வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, இது வந்து வெளியில் நீங்கள் பண்ணாலும் இது வந்து தப்பு தான், அப்பாவோட சென்டரில் பண்ணாலும் இது வந்து தப்பு தான். நீங்கள் வந்து கேட்கணும். கேட்டால் அவங்க நிச்சயமாக வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் வந்து மரியாதைக்கு வந்து நம்ம கேட்கணும். மற்ற இது சென்டர்னு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கோம், அதாவது வேறு யாராவதோட பொருளாக இருந்தால் நம்ம வந்து கேட்கணும். வேறு எங்கே எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து கேட்காம வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க எடுத்து சாப்பிட்றாங்கன்னு பார்த்துட்டாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவமரியாதையாக ஆகிடும் உங்களுக்கு. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பேராசை, இந்த வயிறை வந்து இந்த மாதிரி அதாவது எரியறதுனால பேராசை வந்து அதிகமாக உருவாகுது. அதனால் இந்த பேராசை கூட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விகாரம் தான். அதனால் வந்து நிறைய தப்புகள் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, தவறான வழியில் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த உணவு சமைக்கிறவங்களுக்கு வந்து அதிகமான மகிமை இருக்குது. அதுவும் தூய்மையாக பாபாவோட நினைவில் இருந்து சமைக்கிறவங்களுக்கு. ஏன்னா அவங்க பாபாவோட நினைவில் இருந்து அந்த உணவுக்கு சக்தி கொடுத்துக்கிட்டே அப்படியே சமைச்சிட்ருக்காங்க அப்படின்னா அதை சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப மனநிலை வந்து ரொம்ப அமைதியாக தூய்மையாக ஆகுது. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும், அந்த பாபாவோட நினைவில் இருந்து சமைச்சவங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து நீங்களும் வந்து அதை கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு பாபாவோட நினைவில் இருந்துன்னா தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாமல் அந்த ஏதாவது பாஸ்டில் கடந்த காலத்தில் இது நடந்துச்சு அது நடந்துச்சு அவங்க அதை பண்ணிட்டாங்க, இந்த அவங்கள திட்டிக்கிட்டு அது மாதிரிலாம் சமைச்சா அது நல்லா இருக்காது. அதனால் நம்மளும் வந்து கற்றுக்கணும். அதாவது பாபா நினைவில் இருந்துக்கிட்டே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தூய்மையோட சக்தி ஆத்மாவாகிய எனக்குள்ளேருந்து போயிட்டே இருக்குது அப்படின்னு அந்த சக்திகள் போயிட்டே இருக்கிற போதே அப்படியே சமைக்க ஆரம்பிக்கணும். அந்த சமைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போது காய் வேகுது, இப்போது அரிசியை வந்து போடுறோம், இப்போது சாம்பார் பண்ணுறோம், இந்த மாதிரி எது பண்ணாலும் சரி, ஸ்வீட்டு பண்ணுறோம், எது பண்ணாலுமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்லேருந்து நம்ம பாபாவோட நினைவில் இருந்துக்கிட்டே பண்ணணும். அந்த சக்திகள் வந்து பாபாக்குள்ளேருந்து எனக்கு வருது, ஆத்மாவாகி எனக்குள்ளேருந்து அந்த உணவுக்கு போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமைக்கிறவங்களோட அதிசயம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். அதை சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அது வந்து மிகப்பெரிய புண்ணியமாக அந்த சமைச்சவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த மாதிரி சேவை செய்கிறீங்க அப்படின்னு பாபா கிட்ட சொல்லுங்கள். பாபா, நாங்கள் வந்து இந்த மாதிரி சேவையெல்லாம் இன்றைக்கி செஞ்சோம், இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருந்தோம், அப்படி இப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வந்து பாபா கிட்ட வந்து சொல்லணும்.
அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து ஆத்மா அபிமானி நிலை, அந்த சோல் கான்ஷியஸ் ஸ்டேஜில் இருந்துக்கிட்டே செய்யணும். ஆத்மா அபிமானியாக இருந்து பாபாவோட நினைவு, அப்போ தான் வந்து நம்மளோட கரை வந்து இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகும். சில பேர் ரொம்ப வருஷமாகவே இருந்தாலும் அந்த ஆத்மாபிமானி பயிற்சியில் உறுதியாக இல்லைன்னா அவங்களோட அந்த படகு கொஞ்சம் கூட நகர்ந்திருக்கவே நகர்ந்திருக்காது, முன்னாடி போயிருக்காது. நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆத்ம உணர்வுலேயே முதல்ல வந்து இருக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ண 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 அது வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிரும். ஆத்ம உணர்வுலேயே நம்ம சுலபமாக இருக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து முயற்சி பண்ணி முன்னாடி போயிட்டுருக்குறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். மற்றும் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மூலியமாக நிறையா மலர்கள் வந்து உருவாகுவாங்க. நம்மள மாதிரியே மாறணும், அதாவது நம்மக்கிட்ட அப்போ தெய்வீக குணங்கள் இருக்கும், நல்ல குணங்கள், பாபாவோட அந்த டச்சிங்ஸ் நம்ம கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆத்மான்னு உணர்ந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா பாபா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து கிடைக்கும் பாபா கிட்ட இருந்து. அப்படி கிடச்சிட்டே இருக்குன்னா அப்போது நம்மளை பார்த்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிப்பாங்க. இவங்கக்கிட்ட கரெக்டாக பாபா வந்து வழி சொல்கிறாரு ஸோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே நல்லபடியாக மாறுவாங்க. ஸோ இதனால் வந்து நிறைய பயன்கள் இருக்குது இந்த ஆத்மா அபிமானி நிலையில் இருக்கிறதுனால. ஸோ அதனால் நீங்களும் ஆத்மாபிமானிய நிலை அந்த அபிமானத்திலே இருங்க, அந்த குஷிலேயே இருக்கணும். குஷியில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு குஷி வந்துடும் அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இருந்துகிட்டு இருந்தோன்னா. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் இந்த கடைசி டைமில் வந்து நாலாபுறங்களிலும் ரொம்ப மோசமாக உலகம் வந்து மாறுது. இயற்கை சீற்றங்கள், மனிதர்கள் அங்கேயும் இங்கேயும் கூக்குரல், அதாவது கத்திக்கிட்டே இருக்காங்க, காப்பாற்றுங்க அது இதுன்னு என்னென்னமோ கத்துனாலும் நம்ம வந்து அந்த ஆத்ம அபிமானி ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு பெருசாகவே அது தெரியாது. ரொம்ப அந்த டைமில் வந்து ஈஸியாக நம்ம உலக மக்களை வந்து அமைதிப்படுத்த முடியும். அதுக்கு வந்து இப்போலேருந்தே நம்ம வந்து அந்த பயிற்சி பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே அதுக்கு வந்து ப்ரீ பிளான்டாக நம்ம யோசித்து அதுக்கான பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முக்கியமாக இந்த விஷத்தை விட்டுட்டு இந்த ஞான அமிர்தத்தை குடிக்கணும். பாபா சொல்கிறாங்க, இந்த ஞானத்தை வந்து தினமும் நீங்கள் வந்து கேட்கணும், அதை விசார் சாகர் மந்தன் பண்ணணும்.
பாபாவோட நினைவில் இருக்கணும். புத்தி வந்து நம்மளுக்கு என்ன இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. புத்தியில் வந்து உங்களுக்கு பரந்தாமம் இருக்கணும், அதுக்கப்புறம் புதிய உலகம் அதுதான் இருக்கணும். இந்த புத்தியில் வந்து நீங்கள் நல்லதை மட்டும்தான் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஞான அமிர்தத்தை குடிச்சிக்கிட்டே இருக்கணும். நிறைய ஞானத்தை வந்து கற்றுக்கணும். நிறைய ரகசியங்களை வந்து புரிஞ்சுக்கணும். இதுலேயே இருந்தீங்கன்னா அந்த விஷத்தை குடிக்கிறத நீங்கள் வந்து நிப்பாட்டிடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மற்றும் பாபா சொல்கிறாங்க, இந்த சரீரத்துக்கு ஏதாவது நோய் வந்தால் கூட அதோட எண்ணங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து இருக்கணும். இந்த சரீரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது கோல்டு ஏதாவது ஒன்று வரும், ஆனாலும் அதை பற்றின சிந்தனைகள் இல்லாமல் நம்ம வந்து அது நல்லா தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஃபஸ்ட்டு நல்ல நல்ல எண்ணங்கள். இந்த சரீரத்துக்கு எஜமானன் நம்ம தானே. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த சரீரம் வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குது, இதுக்கு நான் வந்து மாஸ்டர் சர்வசக்திவான், சர்வசக்திவானோட குழந்தை நான். இப்போ எனக்குள்ளே எல்லா சக்திகளும் இருக்குது. இந்த உடலுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த சக்தியை எடுத்து நம்ம பாபா கிட்டேருந்து எடுத்து அந்த சரீரத்துக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த சரீரத்துக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஒரே கால் வலிங்க, அந்த வலிங்க, இது இதுன்னு நம்ம வந்து அதை பற்றி வந்து யோசிக்கவே கூடாது. தலை வலிக்குது, அது இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஆத்ம உணர்வில் இருந்து அந்த சக்தியை வந்து பாபா கிட்டேருந்து எடுத்து அந்த எந்த இடத்துல வலி இருக்குதோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தினமும் கொடுத்துட்டே இருக்கும்போது எப்பயுமே உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அன்பின் மலையில் நம்ம வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது பாபாவோட அன்பின் மலையில் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே இந்த மலைகள், அதாவது பிரச்சனை வந்து பெருசாக வந்தால் கூட அது பெருசாகவே நமக்கு தெரியாது. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்களை கொடுத்து நல்ல எங்கள் மூலிமா வந்து சேவை செய்கிறீங்க பாபா. ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.